வீட்டு பக்கம் உள்ள கோவிலுக்கு வந்து போயிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அங்கே சைடு ஃபுல்லாக குப்பைகளாக தட்டி வச்சுருந்தாங்க. நிறையா பாட்டிலுமே உடச்சி போட்டு கிடந்துச்சிங்க. இந்த ஓரத்தில் இந்த ஒரு பாட்டிலும் கிடந்துச்சி. அது பார்க்குறதுக்கு கொஞ்சம் அழகாக தெரிஞ்சிங்க. சரி இதை வச்சு எதாவது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மூடியோடு சேர்த்து வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதை வச்சு ஃபஸ்ட்டு வந்து நைட் லேம்ப் மாதிரி ஒன்று ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசித்தேன். அதுக்கடுத்து இதை வச்சு இன்னொன்று பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா தோணுச்சிங்க. சரி அதுபடி பண்ணிடலாம்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு தண்ணியில் லைட்டாக அந்த மாதிரி ஊற வச்சுட்டு அந்த ஸ்டிக்கரான அந்த மாதிரி சுரண்டி வந்து எடுத்துக்கிட்டேன். அவ்வளோதான், நம்மளுக்கு கொஞ்சம் கிளியராக வந்துருச்சிங்க. அதுக்கடுத்து இதை கட் பண்ண போகிறோம். அதுக்காக அந்த கிளாஸ் கட்டிங் வீல் தான் யூஸ் பண்ண போகிறோம். ரீசெண்ட் டைமில் எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இது வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா வியூ ப்ராடக்ட்டில் வந்து ஆட் பண்ணியிருக்கேன், வேணால் செக் பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க. அது ஆங்குலர் கிரைண்டரில் இந்த மாதிரி மாட்டி விட்டாச்சு. இதை வந்து வெட்ட போகிறோம். வெட்டுறப்ப கொஞ்சம் சேஃபாக வந்து வெட்டணுங்க. கிளாஸ் வந்து கண்ணில் வந்து போட்டுருக்கணும். அது போக வந்து கொஞ்சம் மாஸ்க்கும் வந்து போட்டு இருக்கிறது நல்லது தான். அந்த கட்டிங் வீலில் வந்து அந்த சேஃப் கார்டு வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அப்போனா தான் வந்து அந்த தூள்லாம் வந்து கீழேயே வந்து படியும், இல்லைன்னா மூஞ்சில் தெரிக்குங்க. அவ்வளோதான். சேர்த்து வச்சு இந்த மாதிரி மெது மெதுவாக அந்த மாதிரி கட் பண்ணி விட்டு எடுத்துக்கிறேன். இதை ஈஸியாக வந்து ஒரே அமுக்க அமுக்கணும்னா கட் ஆயிடுது. ஆனால் வந்து நான் கொஞ்சம் மெது மெதுவாக தான் அந்த மாதிரி இது பண்ணேன். ஏன்னா சில நேரம் கிராக் விட்டுரும் அப்படின்னு சொல்லிட்டு. அவ்வளோதாங்க. அந்த மாதிரி ஈஸியாக வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. அதுக்கடுத்து சுற்றி வந்து இந்த மாதிரி லைட்டாக தேய்ச்சி விட்டுக்கலாம். தேய்ச்சி விட்டோம் அப்படின்னா கொஞ்சம் பார்க்குறதுக்கு கொஞ்சம் நல்லா நீட்டாக இருக்கும். அதுக்கடுத்து கீழே இந்த மாதிரி ஆல்ரெடி ஓட்டை இருந்துச்சு. ஆனால் பெரிய ஓட்டையாக ஒன்று பண்ணிடலாம்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஓட்டை வந்து போட்டுக்கிட்டேன். அதுக்கடுத்து மூடியை வந்து மூடினதுக்கு அடுத்து கீழே வந்து அந்த தண்ணி வடிகிறதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஓட்டை வேணும்னு சொல்லிட்டு சைடாப்பில் அந்த மாதிரி ஒரு ஓட்டையை வந்து போட்டு விட்டுக்கிறேன். அப்படின்னா தான் மேலேருந்து தண்ணி வர்றது கீழே வந்து இங்கே வந்துட்டு கீழே வந்து போயிடும். அதுக்கடுத்து நல்லா அந்த இதை கழுவி இந்த மாதிரி எடுத்துக்கிட்டேன். அதுக்கடுத்து சுற்றி வந்து பெயிண்ட் அடிக்க போகிறோம். நான் வந்து இந்த மாதிரி கோல்டு கலர் ஸ்ப்ரே பெயிண்டை யூஸ் பண்ணி வந்து இந்த மாதிரி கோல்டு கலர் அடிச்சுக்கிறேன். இது கொஞ்சம் பார்க்குறதுக்கு கொஞ்சம் அழகாக தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி இந்த மாதிரி அடித்து விட்டுட்டேங்க. இது வந்து கொஞ்சம் நல்லா அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அடித்து விட்டதுக்கு அடுத்து தான் பார்க்குறதுக்கு செமையாக இருக்குங்க. பெரிய ஒயின் கிளாஸ் மாதிரி தெரியுது, அவ்வளோ பெருசாக தெரியுது. கொஞ்சம் காய விட்டுட்டேன், நல்லா காயிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கடுத்து இதில் மண் போட்டு ஒரு பூந்தொட்டி மாதிரி தான் யூஸ் பண்ண போகிறோம். கொக்கோ பீட்டோட சேர்த்து கொஞ்சம் செம்மண்ணையும் சேர்த்து கலந்து இந்த மாதிரி வந்து மண்ணை வந்து மேலே வந்து போட்டு விட்டுக்கிட்டேன். அதுக்கடுத்து ஒரு சின்னதாக ஸ்பைடர் பிளான்ட்டை வந்து நட்டு விட்டுக்கிட்டேன். இது பார்க்குறதுக்கு கொஞ்சம் அழகாக இருக்கும். இது வீட்டு ஓரங்களில் ஜன்னல் ஓரம் அந்த மாதிரி அங்கங்கே வந்து வச்சு விட்டோம் அப்படின்னா நல்லா இருக்குங்க. அவ்வளோதான். செடி வச்சதுக்கு அடுத்து பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே வீட்டுக்குள்ளேயும் வச்சு பார்த்தேன். லைட்னா அங்கே இங்கே போட்டுட்டு பார்க்குறதுக்கு இன்னும் பார்க்குறதுக்கு நல்லா தெரிஞ்சிங்க. இது ஒரு கிளாஸில் இந்த மாதிரி பண்ணோம் அப்படின்னு சொன்னால் நம்ப மாட்டாங்க, அந்தளவுக்கு நல்லாயிருக்கும். இதே மாதிரி நீங்களும் மேலே கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி யூஸ் பண்ணாலும் ஓகே தான். நார்மலாக சைடாப்பில் கட் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணாலும் நல்லா தான் இருக்குங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் வந்து பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.